வணக்கம் தமிழ் நண்பர்களே, ANP Tamil டியூட்டர்ஸின் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். நாம் அனைவரும் காவலர் தேர்வுக்கான பயிற்சியில் இறங்கியுள்ளோம். அதற்காகத்தான் நமது ANP Tamil டியூட்டர்ஸின் சார்பாக அனைத்து வினாக்களும் எவ்வாறு பயிற்சி செய்வது பற்றி நாம் காண்போம். ஒவ்வொரு பகுதியாக காண்போம். அதில் இன்று தொடர்களை நிரப்போம். திரும்ப திரும்ப வரும் தொடரை எவ்வாறு நிரப்ப வேண்டும் என்பதை பற்றி நாம் காண்போம். நாங்கள் அப்லோட் செய்யும் அனைத்து வீடியோக்களும் பெற நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்வோம். அருகில் உள்ள பெல் சிம்பலையும் ஆன் செய்வோம். அவ்வாறு செய்வதால் நாங்கள் அப்லோட் செய்யும் அனைத்து வீடியோக்களும் பெற்று பயனடையலாம். மேலும் பிடித்திருந்தால் லைக் செய்வோம், நண்பர்கள் பயனடைய ஷேர் செய்வோம். தொடர்களை நிரப்புக பகுதி 2 நாம் காண்போம். தொடரை நிரப்புக பகுதி 2ல் ஒரு தொடர் கொடுத்துருப்பாங்க. அந்த தொடர் எப்படிங்கன்னா திரும்ப திரும்ப வரும். ஒரே ஆரம்பிச்சுன்னா அந்த மெத்தடில் அப்படியே திரும்ப திரும்ப வரும். அதில் சில எழுத்துக்கள் விடுபட்டிருக்கும். அந்த எழுத்துக்களை எதுன்னு நம்ம கண்டுபிடிச்சி அதை பூர்த்தி செஞ்சிட்டோம்னா அதுதான் சரியான விடை. கொடுக்கப்பட்டுள்ள தொடரில் சில எழுத்துக்கள் விடுபட்டுள்ளன. தொடரானது ஏதோ ஒரு வகையான வரிசையில் உள்ளது எனில் விடுபட்டவைகளை நிரப்ப வேண்டும். நாம் மற்ற வினாக்களை பயன்படுத்தி நாம் பயிற்சி செய்வோம். ஆனால் எழு நாயன் 1 A B B dash A B dash. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கொடுத்தாங்கன்னா ஃபஸ்ட்டு எத்தனை எழுத்து இருக்குன்னு நம்ம எண்ணிக்கணும். 1 2 3 4 5 6 7 8, மொத்தம் 8 எழுத்து இருக்குது. நம்ம 8 எழுத்து இருக்குன்னா நம்ம 8 எப்படி பிரிக்கலாம்? 8 ஈர்நாங் 8ன்னு பிரிக்கலாம், இல்லைன்னா 4 2 8ன்னு பிரிக்கலாம். இந்த ரெண்டு விதமாக பிரிக்கலாம். அந்த விதமாக இந்த 8 எழுத்துக்களை நம்ம பிரிச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு 2 இருக்குது, அந்த 2 பிரிச்சுக்கிறோம். ரெண்டு ரெண்டாக பிரிக்கிறோம். இங்கே அடுத்து இந்த 2, அடுத்து இந்த 2, இந்த மாதிரி பிரிச்சுக்கிறோம். பிரித்த பிறகு ஒவ்வொரு ஆப்ஷனாக பயன்படுத்தி பார்க்குறோம். இங்கே ஆப்ஷன் இருக்குது, அதை இங்கே பயன்படுத்தி பாருங்கள். ஏ, அடுத்து செகண்ட் ஆப்ஷன் இருக்குன்னா திரும்ப ஏ தான் இருக்குது, அடுத்து மூணாவது வந்து பி இருக்குது. இங்கே பயன்படுத்தி பாருங்கள் எப்படி இருக்குது. இங்கே ஏ, அடுத்து திரும்ப ஏ, அடுத்து பி இருக்குது. அதை பூரா அப்ளை பண்ணியிருக்கோம். இந்த லைனை பார்த்தா ஏஏ, அடுத்து பிபி, அடுத்து திரும்ப அப்படி திரும்ப வருது ஏஏ, அடுத்து பிபி. இந்த மாதிரி ஒரு தொடராக. ஆனால் எப்படி இருக்குது, ஒரே மாதிரி இருக்குது. 2 ஜோடி இருக்குன்னா அந்த ஜோடி தான் மாற்றம் இருக்குது. எது ஒன்று கூடவோ குறையவோ மாற்றமே இல்லை. அதனால இதுதான் சரியான விடை. அடுத்தது பாருங்கள், ஏ அடுத்து பிஏ இருக்குது. திரும்ப இங்கே ஏ போட்டுருக்கோம். அந்த இங்கே இருக்கிற ஏக்கு பாரு அங்கே பி போட்டுக்கிறோம். போட்டுனா என்ன வரும்? ஏஏ அடுத்து பிபி பிஏ பிபி எல்லாமே ரெண்டு ரெண்டாக ஜோடி ஜோடியாக இருக்கிறப்ப இந்த பிஏன்றது மட்டும் வித்தியாசமாக இருக்குது. அதனால் இது என்ன கிடையாது, ஒரு தொடர் கிடையாது. அதே மாதிரி தான் இதுவும் இங்கே ஏ போட்டுரும், இங்கே பி, இங்கே பி, ரெண்டும் ஒரே மாதிரி தான் வரும். வர்றப்ப இங்கே ஒரு இதில் கூட எழுத்துக்கள் வந்து வேறுபடும். அடுத்து இங்கே பாருங்கள், இங்கே பி வருது, இங்கே ஏ வருது. இங்கே பாருங்கள், இங்கே ஏபி அடுத்து ஏஏ, இங்கிட்டு மூணு ஒரே மாதிரி இருக்குது. ஆனால் ஏபி இங்கே மாறிச்சு. ஸோ இதுவும் சரியான விடை கிடையாது. இதோட விளக்கத்தை பாருங்கள். இத்தொடரில் வந்து ஏ அடுத்தடுத்ததாக உள்ள அடுத்து பிபி இருக்குது, அடுத்தடுத்து ஏபி இப்படி இருக்குது. நம்ம பார்க்குறப்ப எப்படி தெரியுது? ஓ, இங்கே பிபி இருக்கனால வந்து ரெண்டு எழுத்து ஒரே மாதிரி இருக்கும் என்று நம்மளுக்கு தெரியுது. அப்படி இருக்கனால என்னென்னா இந்த கடைசி நான் பார்த்த மாதிரி தான் ஏஏ பிபி ஏஏ பிபி இந்த மாதிரி வரிசையாக வர்றதா இரட்டை சிரிச்சு வரும். அப்படி வர்றதான் சரியான விடை. நம்ம அடுத்த வினா பார்க்கலாம். வினாயன் 2 A B B dash B dash A dash. இதில் மொத்தம் எத்தனை எழுத்துன்னு கவுண்ட் பண்ணிங்க. 1 2 3 4 5 6 7 8. இங்கேயும் 8 தான். அப்போனா நம்ம என்ன பண்ணுறோம்னா 8 எப்படிலாம் பிரிக்கிறோம் ஃபஸ்ட்டு பார்த்தோம், அதே தான் திரும்ப 8 ரெண்டு ரெண்டாக பிரிக்கலாம், இல்லை 4 2 8ன்னு பிரிக்கலாம். இது எதுக்காக அப்படி எழுதுறோன்னா, இப்போ நம்ம வந்து ஒரே தொடராக இருக்குன்னு எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இப்போ நம்ம வரிசை எல்லாத்தையும் அப்படியே அப்ளை பண்ணி பார்க்குறப்ப கொஞ்சம் குழப்பம் வரும். அதுக்காகத்தான் பிரிச்சுக்கிட்டோம்னா எது எது ஒன்றா வருதுன்ற விஷயம் நம்மளுக்கு ஈஸியாக தெரியும். இப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் பயன்படுத்தி பாருங்கள். இங்கே ஃபஸ்ட்டு டேஷில் வந்து பி, அடுத்த டேஷ்லேயும் பி, அடுத்த டேஷில் ஏ. இங்கே பாருங்களேன், ஃபஸ்ட்டு ஏபி இருக்குது, அடுத்து பிபி பிபி ஏஏ இருக்குது. இந்த மூணு வேண்டாம், பிபி இந்த மாதிரி வருது. இங்கே ஏன்று வந்திருந்தால் சரியான விடையாக இருக்கும். இங்கே எப்படி இருக்குது? இங்கே ஏபின்னு இருக்குது. இங்கே மூணு ரெண்டு ரெண்டாக வர்றப்ப இங்கே ஒன்று ஒன்றா வந்திருக்கு. ஸோ இது வந்து தவறான விடை. அடுத்து இதே மாதிரி இங்கே பயன்படுத்தி பாருங்கள். இங்கே பி, அடுத்து இங்கே ஏ இருக்குது, பி பிபி இங்கே இருக்குது, இங்கே பிஏ ஏஏ, இங்கேயும் ரெண்டு இது ஜோடி ஒரே மாதிரி இருக்குது, அடுத்து வேறு வேறு தான் இருக்குது. ஸோ இது வந்து தவறான விடை. அடுத்தது பாருங்கள், இங்கே ஏ, அடுத்ததும் ஏ, அடுத்து என்ன இருக்குது? பி இருக்குது.
ஏபி பிஏ, அடுத்து திரும்ப பிஏ ஏபி. நான் சொன்னேன் பார்த்தீங்களா கண்ணாடி மாதிரி வரலான்ட்டு. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டும் எப்படி இருக்குன்னா ஏபி பிஏன்னு திருப்பி திருப்பி வந்த மாதிரி இருக்குது. அதுக்கடுத்து இதோட கண்ணாடியோட பிரதிபலிப்பு மாதிரி அடுத்த ரெண்டு வந்திருக்கு. இப்படி வர்றது என்னன்னா ஒரு சரியான விடையாக இருக்கும். இது எல்லாமே தவறான விடை. நீங்கள் பார்த்த உடனே வந்து நீங்கள் வந்து ஆப்ஷன் கரெக்டாக சூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் சரியாக விடையளிக்கணும், அது விரைவாக விடையளிக்கணும்னா நீங்கள் வந்து பல வினாக்களை இதே மாதிரி பயிற்சி செஞ்சு பார்த்தீங்கன்னா எளிமையாக விடையளிக்கலாம். இந்த பகுதியில் இருந்து 2 வினாக்கள் கேட்கப்படுகின்றன குறைஞ்சபட்சம். அதுக்கடுத்து வினாயின் 3, X X Y dash X dash Y X X dash Y X X dash Y. இங்கே மொத்தம் எத்தனை எழுத்துன்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 எழுத்துக்கள் இருக்குது. மொத்தம் 16 எழுத்து. இந்த 16 எழுத்து எப்படி பிரிக்கலாம்? அப்போ 3 இது பிரிச்சோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இப்போ திரும்ப பிரிக்கிறோம். இங்கே 3 தான் பிரிக்கலாம், 2 தான் பிரிக்கலாம், 7 7 8 16ன்னு பிரிக்கலாம், நானாங்க 16ன்னு வரலாம், ரெண்டா 8 ரெண்டா 16ன்னும் வரலாம். ஸோ நம்ம ரெண்டு ரெண்டாக பிரிச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு பிரித்தோம்னா நம்மளோட டைம் எப்படி இருக்குன்னு ரொம்ப அதிகமாக எடுத்துக்கிறோம். அதனால் என்ன பண்ணுறோம்னா செகண்ட் ஸ்டெப்பாக இருக்கிற 4 நாளாக எடுத்துக்கிறோம். இப்போ இந்த 4 நாளாக நம்ம எடுத்துக்கிறோம். இப்படி 4 நாளாக பிரிச்சுட்டேன். கொஞ்சம் ஈஸியாக நம்மளோட வேலை இருக்கும். அதனால் என்ன பண்ணுறோன்னா ஃபஸ்ட்டு இந்த ஆப்ஷன் பயன்படுத்தி பார்க்குறோம். இங்கே ஒய், அடுத்து செகண்ட் என்ன இருக்குன்னா எக்ஸ் இருக்குது, அடுத்து ஒய், அடுத்து இங்கேயும் ஒய் இருக்குது, அடுத்த ஆப்ஷன் அடுத்து கொடுத்துருக்க விடையும் ஒய் தான் இருக்குது. இதை பாருங்கள், எக்ஸ் எக்ஸ் ஒய் ஒய், அடுத்து திரும்ப X X Y Y, X X Y Y, அடுத்து திரும்ப எக்ஸ் எக்ஸ் ஒய் ஒய், இந்த மாதிரி திரும்ப திரும்ப வருது. இந்த மாதிரி தான் சரியாக தொடர் வந்து திரும்ப திரும்ப வந்துச்சுன்னா மட்டும்தான் இது விடை வந்து சரியாக இருக்கும். இந்த கேள்வி என்னென்னா திரும்ப திரும்ப வர குறியீடுகள், ஓகேங்களா? அடுத்து இதுதான் சரியான விடை, திரும்ப திரும்ப வந்து சரியாக வந்தனால. அடுத்த ஆப்ஷன் பயன்படுத்தி பாருங்கள். இங்கே எக்ஸ் இருக்கும், அடுத்து வந்து இங்கே ஒய் இருக்குது. ஓகே, இங்கேயும் எக்ஸு, இங்கே எக்ஸு, இதுலேயும் எக்ஸு, இங்கே ஒய். பாருங்கள், எக்ஸு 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 ஒய்யு, அடுத்து எக்ஸு ஒய் எக்ஸு ஒய், அடுத்து எக்ஸ் எக்ஸ் எக்ஸு ஒய், 3 x Y. இந்த மாதிரி இருக்கிறனால எப்படி இருக்குங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. இது வந்து என்ன அப்படின்னா சரியான விடை கிடையாது. நம்ம திரும்ப திரும்ப வரணும், அதுவும் ஒரே மாதிரி வரணும். இதுதான் நம்மளுக்கு வந்து சரியான விடையாக இருக்கும். இந்த விடையை பயன்படுத்தினாலும் அதே மாதிரி தான் வரும்.
அடுத்ததாக பயிற்சி வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. கீழே உள்ள 3 வினாக்கள் வந்து நீங்கள் பயிற்சி செஞ்சு பாருங்கள். இதே மெத்தட் மாதிரி பண்ணுங்கள், உங்களுக்கு எளிமை.